Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சமையல் எதுவும் பார்க்க போகிறது இல்லைங்க, சமையல் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேர்த்துக்கு தெரியாதையும் இருக்கலாம். தெரியாதவங்களுக்காக இந்த டிப்ஸ். இஞ்சியை ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் வச்சாவே சூப்பராக தழைஞ்சு வர மாதிரி டிப்ஸ் தாங்க. அதுக்கு நான் காளான் போடுற டப்பா, காலி டப்பாவில் மணல் இருக்குல்ல, அதை சேர்த்துட்டு இந்த மாதிரி இஞ்சியும் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வச்சோம்னா இந்த மாதிரி சூப்பராக தழையும். நீங்கள் அந்த மண் காய விடாமல் இருந்தீங்கன்னாவே இந்த மாதிரி சுற்றிலையுமே தழைஞ்சு வரும். பாருங்கள், வேரெல்லாம் பிடிச்சி எப்படி தழைஞ்சு வந்திருக்குன்ட்டு ஃபுல்லாக சுற்றிலையுமே இந்த மாதிரி தழைஞ்சு வரும். இந்த டப்பா வைக்கிறதுக்கு சின்ன இடமா இருந்தால் கூட போதும். நீங்கள் வீடெல்லாம் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறோம்ல, அந்த மணல் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் கொஞ்சமாக மணல் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த இஞ்சியை வச்சுட்டு அதுக்கு மேலே மணல் போட்டு மூடிட்டிங்கன்னா டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி மட்டும் தெளித்து லைட்டாக காற்றோட்டப்படுற மாதிரி வச்சிங்கனாவே இந்த மாதிரி சூப்பராக தழைஞ்சு வரும். பாருங்கள், இப்போ நான் தண்ணியில் போட்டு கழுவுனதுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எப்படி சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக தழைஞ்சு வருதுன்னு. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு நாலு நாளுக்கு அப்புறமாவே இஞ்சி பார்த்தா ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மையாக ஆயிரும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ஆறு மாதம் ஒரு வருஷ கணக்கில் கூட இதை நீங்கள் இஞ்சியோட அளவை ரொம்ப அதிகமாக வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் போட்டுட்டு ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூ, நம்ம பச்சை மிளகாலாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி காம்பை எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஒரு டப்பாவில் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாயோட காம்பெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா சேர்க்கறதுனால மிளகாய் அவ்வளோ சீக்கிரமாக அழுகி போகாதுங்க, எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா டென் டேஸ் ஆனாலும் பச்சை மிளகாய் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டிப் நம்பர் த்ரீ, கொத்தமல்லி இலைகள்லாம் வாங்குவோன்னு வச்சுக்கோங்க, வாரம் ஒரு தடவை தான் வாங்குவோம். இப்போ சந்தை வந்து வாரம் ஒரு தடவை வருது, அல்லது மார்க்கெட்டுக்கு வாரம் ஒரு தடவை தான் போக முடியுது அப்படின்னா அந்த வாரம் ஃபுல்லாக நீங்கள் இந்த கொத்தமல்லி இலையை ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடக்கூடாது. அதை நீங்கள் கட்டெல்லாம் அவுத்துட்டு இந்த மாதிரி புல்லெல்லாம் இருக்கும், புல் கொஞ்சம் பழுத்து போன தழை இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் பறிச்சுட்டு இந்த வேர் பகுதி இருக்குதுல்ல, வேர் பகுதியெல்லாம் சுத்தமாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கவர்லேயோ அல்லது ஒரு பாக்ஸ் கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி போட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒன் வீக் ஆனாலும் அந்த தழை ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. ஆனால் நீங்கள் வேரோடு வச்சு அப்படியே க கவரில் போட்டிங்கனாலும் சரி, கண்டெய்னரில் போட்டிங்கனாலும் சரி, அது சீக்கிரமாக அழுவி போன மாதிரி ஆயிரும். இது ஓரளவு நல்லா சுத்தப்படுத்திட்டு வேர் பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு வச்சிங்கன்னா ஒன் வீக் ஆனாலும் சூப்பராக இருக்கும். டிப் நம்பர் ஃபோர், அடுத்தது நம்ம புதினா இலை. புதினா இலை நம்ம புதினா கட்டு வாங்கிட்டு வந்த உடனே அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடக்கூடாதுங்க. அந்த கட்டெல்லாம் அவிழ்த்துட்டு தனித்தனியாக எடுத்துகிட்டு நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு தனித்தனியாக பறித்து வச்சுக்கணும். நீங்கள் குச்சி தனியாக, அந்த தலைகள்லாம் தனியாக இருக்கிற மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக பறித்து வச்சுக்கணும். பறித்து வச்சதுக்கப்புறமா நீங்கள் வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா கூட இதை அப்படியே நட்டு வச்சிங்கன்னா சூப்பராக தழைஞ்சிரும். வீட்லேயே சூப்பராக புதினா இலையும் பறிச்சுக்கலாம், ஃப்ரெஷ்ஷான புதினா இலையும் பறிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி தனித்தனியாக பறித்து ஒரு கவரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒன் வீக் ஆனாலும் அப்படியே இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் புதினா இலை கெட்டு போகாதுங்க, அழுகியும் போகாது. நீங்கள் கவரில் போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஏர்டைட் கண்டெய்னர் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி டப்பாலையும் போட்டுக்கலாம். ஒன் வீக் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்ததாக டிப் நம்பர் அஞ்சு என்னன்னு பார்க்கலாம். நாம் கடைகள்ல இருந்து கருவேப்பிலை இலைகள் வாங்கிட்டு வருவோம்ல, அதை வந்து நீங்கள் தனித்தனியாக பிச்சு வைக்கக்கூடாது. இந்த மாதிரி குச்சியோடவே எடுத்துக்கணும். இப்போ ஒரு கொத்து இருக்குதுன்னா அதை அப்படியே எடுத்துக்கணுங்க. எடுத்துட்டு அந்த குச்சி தனித்தனியாக கட் பண்ணக்கூடாது, அப்படியே அந்த குச்சியோடவே சேர்த்துட்டு ஒரு கவரில் வச்சிட்டிங்கன்னா ஒன் வீக் ஆனாலும் இது அவ்வளோ சீக்கிரமாக தலையும் கொட்டாது, நிறமும் மாறாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் சமையலுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக டிப் நம்பர் ஆறு, நம்ம வீட்டில் மருதாணி அரைச்சா ஒரு ஒரு சில டைமில் நல்லா செவக்காமல் கூட போகலாங்க. ஆனால் நான் சொல்கிற மாதிரி இப்படி அரைச்சிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னாவே போதும், சூப்பராக செவந்துடும். அதுக்கு நான் மருதாணி இலைகளெல்லாம் இப்படி எடுத்துகிட்டு இதிலேருந்து குச்சியெல்லாம் எடுத்துடலாம். தழை மட்டும்தான் நம்மளுக்கு தேவைங்க. எப்போவுமே மருதாணி இலை வந்து கொஞ்சம் கொழுந்து தலையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப தழை வந்து வயசான மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து அவ்வளோக்கா நல்லா செவக்காது. இப்போ மருதாணி இலைகளெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வெத்தலைக்கெல்லாம் போடுவோம்ல கொட்டைப்பாக்கு, அது ரெண்டே பாக்கு மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ நம்ம கையில் வச்சதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அது அவ்வளோதாங்க டைமு. அதுக்கு மேலே நம்ம வச்சுருக்க தேவையில்லை. ரொம்பவே அருமையாக சிவக்கும். இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதிக நேரம் வச்சுருக்கணுங்கிறதே இல்லைங்க. பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக செவந்துடும்.
அடுத்ததாக டிப் நம்பர் செவன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடைகளில் வாங்கினீங்கன்னா அவ்வளோக்கா மணம் இருக்காதுங்க. நம்ம வீட்லேயே தயாரித்து ஒரு மாதத்துக்கு பக்கமாக ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கலாம். அதுக்கு நான் ரெண்டு துண்டு இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு பூண்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு பிறகு கல்லுப்பு ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு அரைக்கிறதுக்கு மட்டும் தேவையான அளவு லைட்டாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கு பிறகு இதை ஒரு பாட்டிலில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் ஆனாலும் கெடாது. நீங்கள் காலையில் எந்திரிச்சு இஞ்சி பூண்டு தொளிச்சு அரைச்சிட்டு இருக்கணுங்கிற தேவையில்லை. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக டிப் நம்பர் எட்டு, இது வந்து நம்ம சங்குப்பூ. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், நீங்கள் அதிகமாக இது பார்த்துருப்பீங்க. சங்குப்பூலேயே ஒயிட் கலரும் இருக்குது, இந்த மாதிரி வயலட் கலரும் இருக்குதுங்க. இந்த ப்ளூ கலர் சங்குப்பூவை வச்சு சூப்பராக ஒரு ஃபுட் கலர் எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு போசி எடுத்துட்டு இந்த சங்குப்பூவெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் ஊற்றிருக்குறேங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ரொம்ப லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே கொதிச்சா அந்த பூவெல்லாம் நல்லா வெந்து வந்துடுங்க. வெந்து வந்துச்சுன்னா இந்த மாதிரி கலர் கிடைக்கும். இது ஆறுனதுக்கப்புறமா நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர் ஃபுட் கலர் சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் இது ஸ்வீட்டுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ஃபுட் கலர் அதுக்கு ஃபுட் கலராக யூஸ் பண்ணிக்கலாம். நேச்சுரலாக கிடைக்கிற ஃபுட் கலர் ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் கடைகளில் வாங்குறத விட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. கெமிக்கல் இல்லாமல் ரொம்பவே இயற்கையாக கிடைக்கிறதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.